Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் முளைக்கட்டிய பச்சை பயிறு முருங்கைக்கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான Side dish நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெரைட்டி சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த Side dish எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு கட்ட அளவுக்கு முருங்கைக்கீரை, நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். கீரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்கின அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்றணும். அப்போ தான் நமக்கு சத்து ரொம்ப அதிகம். கீரையில் பூச்சி ஏதாவது இருக்கான்னு நல்லா பார்த்து சுத்தம் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து டு பன்னெண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குது. வாரத்தில் ரெண்டு முறையாவது நீங்கள் இந்த கீரையை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முருங்கைக்கீரை சேர்த்துட்டு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பச்சை பயிறு ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருந்தேங்க. நம்மக்கிட்ட முளைக்கட்டிய பச்சை பயிறு ரெடியாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி சைடிஷ்க்கு சேர்த்துக்கலாங்க. எல்லா விதமான கீரை பொரியலுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். தோசை மாவுலேயும் இந்த பச்சை பயிரை அரைச்சி நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு புரோட்டீன் கிடைக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கால் ஸ்பூன் பெருங்காயமும் உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஸ்டவ் சிம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலையும் ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இது கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கீரையும் பச்சை பயிரும் நல்லா வெந்திருக்குங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாங்க. நம்ம கீரை பொரியல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitras cooking feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.